வராரு.
கல்குண்டா?
ஓம் நமச்சிவாயா. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. சிவாய நம. சிவனே போற்றி, அண்ணாமலையே போற்றி, அண்ணாமலையே போற்றி, போற்றி போற்றி.
கல்குண்டு கல்குண்டு கட்டேன். இந்தா இந்தா
ஓம் சக்தி பராசக்தி. சிவனே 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 சிவனே
இந்தா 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 அம்மா
கூப்பிடாரு ஐயா, கூப்பிடாரு.
சிவனே சிவாய நம.
இந்தா
வெற்றி தான். வாங்க உள்ள வாங்கய்யா.
கல்குண்டு கல்குண்டு.
தட்டு கல்படுத்த அப்பா கிட்ட தொட்டு கும்பிடுங்க.
வா வா ஆண்டவா ஐயா வந்து படம் எடுக்கிறாங்களாம், படம் எடுத்துக்கிறாங்க.
அதுல காணிக்கை போடுங்க. ஐயா ஆண்டவா சிவா. ஆமா,
படம் நல்லா ஓடணுமா, பக்கத்தொன்னே இருப்பா. அஞ்சு சிவாய் நமக்கு காசு ஏகாம்பரம் சர்வேச ஐயா அரோகர் அரோகர்.
சிவாய நம.
அரோகரா அரோகரா அரோகரா.
சிவாய நம.
சிவாய நம, சிவாய நம.
சிவாய ஓம் நம சிவாய.
ஆண்டவர் ஐயா காத்திருக்கணும் ஐயா.
தாயே
ஆயாரு
அம்மா, அதுல எறும்பு இருக்குது.
எறும்பு இருக்கா?
எறும்பு இருக்குதா? புடி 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 வச்சுட்டு போகுது. வச்சுட்டு என்ன? ஆ இல்லை.
இல்ல, இப்ப இல்ல, இந்த போயிடுத்து.
ஆ ஆ
வாழ்க தமிழ் வளர்கலை என் கலை தாய்க்கு முதல் காணிக்கை. நான் உங்கள் நடிகர் எலிராஜி. சிங்கார சென்னை சாங் வந்து இன்னைக்கு வெளியிட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம மக்களுக்கு சுதந்திரம் ஐயா இன்னைக்கு வாங்கி கொடுத்துட்டு போயிருக்காங்க.
ஆ ஆ ஆ
இன்னைக்கு இந்த சாங் எங்களை சுதந்திரமா இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இது மூலியமா நாங்க வந்து ஐயாவோட ஆசீர்வாதத்தோட நிறைய பேருக்கு அன்னதானம் போடணும், நிறைய நினைக்கிற காரியம் அடையணும்.
நடக்கணும், நோய்
இந்த கை கால் இல்லாத மக்களுக்கு நம்ம எல்லாருமே இதுல யாரும் ஊனம் கிடையாது, மனசார எல்லாரும் நல்லா இருக்கணும்னு அப்பா கிட்ட வேண்டிக்கிறேன். சிவா ஓம் நமச்சிவாயா. திருவண்ணாமலை சிவனே போற்றி, அண்ணாமலை சிவனே போற்றி, காசி ராமேஸ்வர சிவனே, குற்றாலேஸ்வர சிவனே, கொடுங்காலீஸ்வர சிவனே, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. வெற்றி வெற்றி வெற்றி. நீங்க எங்களுக்கு துணையா இருங்க. நான் இன்னைக்கு சிங்கார சென்னை, சென்னையில வாழ்றோம், சென்னை மக்களோட இருக்கோம். சிவன் பார்க்கு, KK நகர். இது தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க, அப்பாவை தெரியாம இருக்க மாட்டாங்க. அதனால இன்னைக்கு ரிலீஸ் பண்ண உடனே அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு வந்தேன்.
ஃபர்ஸ்ட் இதான் முதல் முதல்ல கூப்பிட்டுருக்கீங்க.
அந்த ஆசீர்வாதம் மிக பிரமாண்டமா எங்களுக்கு ஐயா காட்சி அளிச்சிருக்காரு.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாயா. சிவாய நம, சிவாய நம.
நாங்க உங்க கையால போடுறீங்க,
வெற்றி வெற்றி வெற்றி. தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா. உங்க ஆசீர்வாதம் தான் சாமி, உங்க ஆசீர்வாதம் தான் ஐயா.
உங்க கையால போடுறீங்களா?
ஓகே. நீங்களே கொடுங்க மனசார, நீங்களே பண்ணுங்க.
சிவாய நம. சரிங்க.
நீங்க ரெண்டு வார்த்தை சொல்லுங்கய்யா, உங்க வாயால ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்கய்யா.
ஐயா
ஐயா ஐயா இருக்கிற படத்துக்கு ரிலீஸ் பண்ணிக்கிறாங்களாம்.
ம் ஆமா, சிங்கார சென்னை டைட்டில்.
இதுதான் பக்கத்துல இருந்து சிங்கார சென்னை படம் மாதிரி சிங்கார சென்னை நல்லபடியாக நடக்கணும், நல்லபடியாக இது ஓடணும், நல்லபடியாக அவங்க உங்க ஆசீர்வாதம் கொடுக்கணும் அவங்களுக்கு ஐயா.
ஆமா ஆமா,
thank you.
சரிங்க.
சிவாய நம.
சிவாய நம. ஓம் நம சிவாய. சிவாய சிவாய நம.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அப்பாவை நடிச்சவர் இவர் தான். நீங்க ரெண்டு வார்த்தை பேசுங்க.
இந்த சிங்கார சென்னை இந்த பாடல் முதல் முதலாக வெளியிடப்பட்டுள்ளது இன்று.
பேசுங்க பேசுங்க. ஆ ஆ ஆமா.
இது எல்லாமே உள்ள இறைவனின் சிவனுடைய ஆசையுடன் இந்த பாடல் நல்லாக வர வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு என் தாய் தந்தையர் இவர்கள் ஆசியுடன் இந்த படம் வெற்றிகரமாக வர வேண்டும், உங்கள் நல்ல அருள் தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா ம்
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
ஆமா. இதுக்கு எல்லாரும் நீங்க ஆதரவு கொடுங்க. நம்ம மக்கள் எல்லாருமே இது மூலியமா பெரும்படமா நாங்க பண்றது காத்துக்கிட்டு இருக்கோம். இது எல்லாம் உங்களோட ஆசீர்வாதம், அப்பாவோட ஆசீர்வாதம். இந்த சாங்கை கேட்டு நிறைய பேர் ஆதரவு கொடுங்க. இந்த சாங்கை நல்லா கேளுங்க. ஒரு அப்பாவா வந்து ஒரு பிள்ளைய வளர்க்க எப்படி என்ன கஷ்டப்பட்டு இதுல தெரியும். ஓம் நம சிவாயா. சிவாய் நம சிவாய் நம.
சிவாய நம.